ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா ஆரியன்காவு கேரளாவில் இருக்கேங்க. பொள்ளாச்சிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி. சூப்பராக இருக்குது பாருங்கள் பிளேஸு, இவ்வளோ அழகாக. ரோடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு கீழே தான் ட்ரெயின் போகுது அழகாக. இப்போ எனக்கு ரெண்டரைக்கு ட்ரெயின் சென்னைக்கு. நான் இங்கே வந்தேன், எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டேன். அதாவது எனக்கு இந்த ரெண்டு ரெண்டரை மணிக்கு ட்ரெயினுக்கு உண்டான டைம் எவ்வளோ இருந்ததோ அவ்வளோ இடத்தையும் நான் சுற்றி பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. பொள்ளாச்சியிலேருந்து இது வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே பாருங்கள், கேரளா பஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கேஎஸ்ஆர்டிசி என்ன ஊருக்கு போகுதுன்னு தெரில, ஆனால் செம்ம ஜாலியாக இருக்குது. பாருங்க, இங்கேயும் வெயில் அடிக்குது, ஆனால் அந்த அளவுக்கு தெரியல. பாருங்க, இதான் ரயில்வே ஸ்டேஷன் போகிறது. ஆரியன்காவு வந்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பரான பிளேஸு. ஆஹா, என்ன ஒரு ரம்மியமாக இருக்குது பாருங்க. கேரளா கேரளா தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ஆரியன்காவு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன் நான். இப்போ பாருங்க ஆரியன்காவு, ஆரியன்காவு இது சின்ன ரயில்வே ஸ்டேஷன் தான். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எங்கே கிடக்குங்க? இங்கே இருக்கிறவங்க சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க ரயில்வே ஸ்டேஷன். அடாடாடா, உண்மையிலுமே கேரளா கேரளா தாங்க. கேரளா சொர்க்க பூமின்றாங்களே, உண்மைதாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்க. இயற்கையான பச்சை பசேல்னு இருக்குது பாருங்க. பாருங்க, நடந்து வர தொலைவு தான் ரயில்வே ஸ்டேஷனு, சின்ன ரயில்வே ஸ்டேஷனு. அண்ணா சென்னை வண்டி. ஆ எத்தனை மணிண்ணா?
இருநூற்றி பத்து, இரநூற்றி பத்து, இரநூற்றி பத்து.
என்ன இரநூத்தி பத்து. ஓகே பாருங்க, சென்னைக்கு இரநூத்தி பத்து தான் ட்ரெயின். ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா, கேரளா வந்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா தான். Okay friends, bye.